ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு வக்ர அதாவது க்ரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சித்தயோகம் பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் கடகராசி வேறு குரு உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வேறு நல்ல ஒரு நல்லா நல்ல ஒரு நட்சத்திரத்தில் அந்த அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் வக்ர நிவர்த்தி எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரணும் ரிஷபத்திலேயே குரு வக்கர நிவர்த்தி பெற்று நல்லபடியாக இருக்க வக்கரம்ன்றதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதாவது வலு இழந்து போகுதல் இல்லைன்னா பின்னுக்கு செல்லக்கூடிய மாதிரி தெரியுது ஒரு மாயை ஏன்னா வேகமாக போகக்கூடிய கிரகங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதே வேகத்தில் போகக்கூடியது பின்னுக்கு செல்லக்கூடியது மாதிரி ஒரு மாயை தோற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குருவினுடைய பலன்கள் அந்த அளவு ஏற்றத்தை கொடுத்துருக்காது இப்போ பார்த்த குருவினுடைய பலன்கள் மிகப்பெரிய ஏற்றத்தோடு வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது சரி இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பார்த்து குரு அப்படின்னு சொன்னோம்னாலே குரு பார்க்கக்கூடிய நன்மை குரு அப்படின்னு சொன்னோம்னாலே முழு சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியவர் வந்து தேவகுருவான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வியாழன் கிரகத்தை தான் சொல்கிறார் இவர் வந்து இருந்த இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கக்கூடிய இடத்தையும் சுபப்படுத்துவார் இதுதான் இவருடைய பெரிய விசேஷமே பகை என்பது எதுவுமே கிடையாது அதை தவிர வந்து எதிரா எதிர் இடத்துல போயிட்டார் அதாவது எதிராளிகளோட போயிட்டார் அப்படின்னால வந்து இதுவாக கொடுத்துடுவார் அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு பதிலாக தோல்வியை கொடுப்பார் அப்படின்றது கிடையாது ஒன்று குரு வந்து பார்த்தார்னா அந்த இடம் சுபப்படும் இல்லைன்னா அந்த இடத்துல ஒண்ணும் இல்லாம அவர் ஒண்ணுமே பேச ஒன்றும் பண்ண மாட்டார் அசுபப்படாது அது வந்து குருவினுடைய ஒரு பெரிய ஏற்றம் அதனால வெற்றி கிடைக்கும் அப்படின்னா குரு இருந்தால் வெற்றி குரு இல்லைன்னா தோல்வி கிடைக்குமா தோல்வி கிடைக்காது வெற்றிக்கு அவர் வழி வகுக்க மாட்டார் அவ்வளவுதான் சரி இப்போ குரு வந்து ரிஷபராசியில இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே என்னால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியவது ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விச்சிகத்திலையும் அதாவது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல உள்ள அதை தவிர விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது அப்படின்னு ரெண்டு இடத்த சொல்கிறோம் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து கன்னியிலையும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது மகரத்திலையும் விழப்போகிறது இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் குருவை ஏன் அவ்வளோ இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னெண்டாவது ராசிக்கும் அதிபதி அவர்கள் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடியது பாக்யஸ்தானம் அதாவது பிதாவை குறிக்கக்கூடியது தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பிதாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அதை தவிர வந்து பாக்யங்கள் மூதாதையர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்க நினைக்காமையே நீங்க எது நினைக்கிறீங்களோ அதை வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது வந்து குருவினுடைய இயல்பு தான் குரு பார்க்க கூடி நன்மை குரு இருக்கும் வீட்டை விட பார்க்கும் இடம் வந்து அதீத பலப்படும்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானம் நல்ல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் குரு வந்து அவருடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது வீடாக இருக்கிறதுனால சுப செலவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் செலவுகளும் வந்து கரெக்டாக பார்த்து செலவு பண்ணும் தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடாது அது தவிர வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் வந்து நல்லபடியாக ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் மத சம்பந்தமான விஷயங்கள் மத குருமார்கள் இவர்கள் எல்லாருமே இந்த குருவின்

சரி குரு வந்து காரகத்துவம்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா அவருடைய முக்கியமான காரகத்துவத்தை சொல்லும் பொழுது தனஸ் தனத்திற்கு அதிபதியும் சொல்லக்கூடியவர் குரு தன காரகன்னு சொல்லக்கூடியவர் அது தவிர வந்து குழந்தைக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் அதனால வந்து பார்த்த குரு அந்த புத்திர ஸ்தானத்தையோ புத்திரக காரகனையோ அதாவது புத்திரஸ்தானத்தின் அதிபதியோ பார்த்தாரேயானால் அந்த ஜாதகத்திற்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எவ்வளோ பேருக்கு குழந்தை இல்லாமல் அவ ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா அவளுக்கு வந்து குரு பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இதன் மூலியமாக அவர்களுக்கு இவ்வளவு நாள் திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி இப்போது குரு பார்த்தீர்களேனால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒம்பது அதையும் சொல்லிட்டோம் குருவினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கு எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லும்பொழுது அவருக்கு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்கிறோம் குருவினுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மாச தஸ்மை ஸ்ரீ குரவே அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரமும் இது இல்லைன்னா ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாது அப்படின்ற குரு காயத்ரி மந்திரத்தையும் அதை தவிர குருதேவாய இல்லையா குரு தேவாய பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோத அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் இருக்குது இது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணி போடுறேன் உங்களுக்கு நீங்களும் பார்த்து பயனடைங்க இந்த குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது அதாவது இந்த குரு கோச்சார குரு அந்த அளவு ஏற்றத்தில் இல்லாதவர்கள் கண்டிப்பாக சொல்லணும் இது சொல்கிறதன் மூலியமாக குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக இல்லாமல் இருக்கும் சரி இதற்கு பிறகு பார்த்தாலே குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அரச மரம் விநாயகர் அதை தவிர வந்து சந்தன மரம் அதை தவிர குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி மஞ்சள் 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 கலர் வேஷ்டி மஞ்சள் கலர் துண்டு மஞ்சள் கலர் ஆடைகள் அதை தவிர பார்த்தாலே ஏனால் மஞ்ச கொண்ட கடலை இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய தங்கம் இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடியது இது குருவை பத்தி சொல்லும்போது சொல்லிட்டே இருக்கலாம் குரு அப்படின்னு சொன்னோமே ஆனால் குருவினுடைய ப எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமையில மூக்கு கடலை சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவில்லையோ சிவன் கோவில்லையோ இல்லை விஷ்ணு கோவில்லையோ உங்களால முடிஞ்சது சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கோ கொண்டு போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அதாவது பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னா குருவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தனா பணமுடை வரும் எப்படி வரும்னா தன காரகன்றதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து அந்த காலகட்டத்தில் வராது அதனால பண முடை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதை தவிர புத்திர ஏற்படுவது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இது ரெண்டுத்திலையுமே மிகுந்த இது காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே கோச்சாரத்தின் மூலியமாக சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் யார் யாருக்கு குரு சரியாக இல்லையோ அவர்களுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன் இதை தவிர வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பேசும்பொழுது அந்த ராசியில் என்ன ஏற்றம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த ராசிக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் காலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஏனால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் வரணும் எனக்கு அனுப்புங்க நான் என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த சந்தி இருந்ததே ஆனால் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்மம் இதன் மூலியமாக இன்றைய கோச்சாரத்தின் விளைவாகவும் என்னென்ன பலன்கள் இருக்குன்றதை பார்ப்போம் ஏன்னா தசா சந்திகள்லாம் ஏன் வருது அப்படின்னா அதாவது நட்சத்திர சந்தி இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா எனக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணும்பொழுது அவள்லாம் மிருகசீரிஷ நட்சத்திரம் நன் சென்று ரிஷபராசின்னு

அதனால் அதை முதல்ல பார்த்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட கொடுத்து பேசுறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி அஞ்சு வரை உண்டான பலன்கள் ரிஷபம் கிருத்திகை மிருகசி ரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்ரன் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த குரு வக்ர நிவர்த்தியில் பார்த்த இல்லையானால் ராசியில் குரு வக்ர நிவர்த்தி அடையினர் பொதுவாகவே ரிஷப துலா ராசிகளுக்கு குரு அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கறதில்லை இருந்தாலும் இப்ப பார்த்தேன்னா வக்கரகதியிலே அதாவது வக்கர நிவர்த்தியாய் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதாவது பரிவர்த்தனை யோகத்தில் பார்த்த இல்லையானால் குருவும் சுக்கரனும் அவரவர்கள் ராசியில் ஆட்சி பெற்றதற்கு சமம் இப்ப பார்த்தேன்னா குரு பத்திலையும் சுக்ரன் மீனத்திலையும் இருக்கிறதன் மூலியமாக பரிவர்த்தனை யோகம் அமையிறது இதன் மூலியமாக பார்த்தேன்னா உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் எடுத்த காரியங்கள் எடுத்த நேரத்தில் எடுத்த இடத்தில் முடிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போரும் அதுவும் பார்த்த இல்லையா இவ்வளோ நாளாக வந்து கலைத்துறையில் இருந்த ரிஷவராசிக்காரர்களுக்கு நல்ல பின்னடைவு இருந்திருக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாள் நாலு மாதம் அஞ்சு மாதமாக புதுசாக ப்ராஜெக்ட் போடலாம் போடலான்னு பார்த்தா அதில் வந்து ப்ராஜெக்டில் பிரச்சனை ஆகிண்டே இருக்கும் இப்போ பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் வரக்கூடிய அது தவிர பிரம்மாண்டமான ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதும் சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கிறதும் பரிவர்த்தனை யோகத்தில் ராகுவோட குரு சேர்றதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் தொழிலில் அபரிமிதமான லாபத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் குரு ராசியில் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனை சுக்கரனே ஆறாம் அதிபதியாக இருந்து உச்சம் பெற்று போறதுனால புதிய கடன் வழக்கு இது எல்லாமே வந்து பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கும் மூத்த சகோதரர்களுக்கும் உண்டான பிரச்சனைகளில் நல்ல சுமூகமான தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு உங்களுடைய குரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் அவர் எட்டு பதினொன்னின் அதிபதியாக இருக்கிறதுனால மறைந்த இடத்தில் வெளிநாடு போய் இல்லைன்னா வீட்டை விட்டு மறைந்திருந்து அங்கே இருக்கும் பொழுதுதான் உங்களுக்கு அதீதமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ராசி கடைசியில் குரு பகவான் இருந்து அவர் வந்து அஞ்சு ஏழு ஒம்பது அப்படின்ற பார்வையின் மூலியமாக உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடமான கன்னியையும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான விருச்சிகத்தையும் மகரத்தையும் பத்தாம் இடமாகவும் பார்க்கிறார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது உங்கள் இவ்வளோ நாளாக பார்த்தேன்னா குருவும் பக்கரமாக இருக்கார் கேதுவும் வேறு அஞ்சாம் இடத்துல இருந்ததுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்கள் அதுவும் திருமணமாகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவர்கள் குழந்தைக்கு ஏங்கி தவிப்பவர்களுக்கு கண்டிப்பாக இப்போது குழந்தை பிராப்தி இந்த காலகட்டத்தில் அதாவது பதினொன்று ரெண்டுலேருந்து பதினொன்று அஞ்சுக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய கரு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து இப்போது ஆர்டிஃபிஷியல் இன்சமனைசேஷன் இதெல்லாம் பண்ணுறா இல்லையா இந்த காலகட்டத்தில் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது அதுவும் கேது மாறினதுக்கப்புறம் கேது மாறினதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாளுக்கு அப்புறம் பார்த்த இல்லையானால் ராகு கேத்துவும் மாறிடும் அந்த காலகட்டத்தில் இருபத்தாறு நாளில் இருந்து பதினொன்று அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பண்ணலாம் நிச்சயமான சக்ஸஸ் வரும் கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் அஞ்சாம் இடத்துல வந்து குருவின் பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தந்தையின் மூலியமாக அதீதமான செல்வங்கள் வரும் தந்தையின் மூலியமாக பண வரவு தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாகியம் நிச்சயமாக உண்டு சரி ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு அப்படின்னா குரு பார்வை வந்தாச்சுன்னு அர்த்தம் இவ்வளவு நாளாக திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளம் இல்லையானால் திருமணம் தட்டி போய் கொண்டே இருக்கும் இது தட்டி போயிட்டு காரணம் வந்து குரு அவர் வந்து குரு பார்க்க கேட்போம் ஏன்னா திருமணம் ஆகணும்னா குரு பலன் வரணும் குரு பலம் வரணும் அப்படின்னு சொல்லுவா குரு பார்வை இருக்கணும் ஏழாம் இடத்தை குரு பார்த்தாலே திருமண பந்தம் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுக்கு வந்து அந்த திருமணத்திற்கு பார்த்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் அணிஞர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதுவும் ரிஷபராசிக்காரர்கள் நிச்சயமாக திருமண பிராப்தி ஏற்படும் குழந்தை பிராப்தியும் ஏற்படும் குழந்தை அதாவது திருமணமாய் ரொம்ப நாள் குழந்தைகளுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தியும் ஏற்படும் தொழிலில் அபரிமிதமான யோகம் இருக்கும் ஏற்கனவே சனி பத்தாம் இடத்தில் ஆட்சி பெற்று கும்பச்சனியில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஒம்பது பத்தின் அதிபதியே பத்தாம் இடத்தில் இருக்கிறார் அது தவிர வந்து பதினொன்றாம் அதிபதியும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால சொந்த தொழில் பண்ணுறவர்களுக்கெல்லாம் அதீத லாபங்கள் வந்து இந்த தொழில்கள்த்தீர்களேட்டத்தில் அதாவது தொழில்கள் இந்த அதாவது ராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே இந்த இது கலைத்துறையில் இருக்கிறவங்க சின்ன திரை பெரிய திரை அதை தவிர வந்து பால் பதனிடும் தொழில்கள் அதை தவிர வந்து இந்த இது வெள்ள ஆடைகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இருக்கக்கூடியவர்கள் க இது வந்து கலைத்துறையில் வந்து ஏற்றத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர வந்து அழகு சாதன பொருட்கள் செய்யக்கூடியவர்கள் அழகு சாதனை நிலையங்கள் வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும் அது தவிர இந்த கிளாஸ் வளையல் அந்த மாதிரியான இது விற்கிறவங்க வளையல் போட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாதத்தில் பார்த்தாலே பொதுவாகவே இந்த ராசிக்காரர்கள் இந்த குருவினுடைய விஷய அதாவது குருவினுடைய வக்கர நிவர்த்தி பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது இவா நிச்சயமாக அருகில் இருக்கக்கூடிய பார்சாரதி கோவில் திருவள்ளிக்கு திருவல்லிக்கேணி பார்சாரதி கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் பார்சாரதி கோவில் ஏன் சொல்கிறோம்னா கீதை உபதேசம் செய்ததனால் கண்ணபிரான் குருவாக சொல்லப்படுகிறார் அதனால் பார்த்தசாரதியை போய் சேவிச்சிட்டு வர்றதுனால இவர்களுக்கு நிச்சயமாக திருமண பாக்கியமும் குழந்தை பிராப்தியும் எல்லா விதமான சௌக்கியங்களும் ஏற்படும் மொத்தத்தில் பார்த்தாலேயே ரிஷப ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணிய காரியம் நடக்கும் எடுத்த காரியங்களில் வெற்றி குழந்தை பிராப்தி உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் திருமண யோகம் உண்டு வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய தந்தையின் மூலியமாக அபரிமிதமான சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்பு தந்தையின் உங்களுக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றதினால் குருவும் சுக்கரனும் லாபங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு எதிர்பால் நத்தவர் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் வரும் புதிய கடன் வாங்கி அதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் இந்த குரு வக்ர நிவர்த்தி ஒரு பொன்னான மற்றும் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு இருக்கக்கூடிய நிவர்த்தி நிவர்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம்